அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். T N S U R B Tamil Nadu Uniform Service Recruitment போர்டில் முக்கியமான செய்தி. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிஃபிகேஷனு எஸ்ஐ தேர்வு எழுது எழுதிய நண்பர்கள் அனைவருக்கும் அஹ், முக்கியமான செய்தி. உங்களுக்கு உண்டான செலெக்ஷன் லிஸ்ட்டு வித்து மார்க்ஸ் வந்து வெப்சைட்டில் வெளியிட்டிருக்காங்க. இதுதான் முக்கியமான செய்தி. ஃபைனல் ஆன்சர் கீ, சரிங்களா? அதே மாதிரி list of candidates eligible for next phase selection roster wise, அடுத்த இதுக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க, சரிங்களா? இந்த கிளிக் பண்ணுற பாருங்கள், ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க இங்கே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த பேஸ்க்கு எலிஜிபிள் யார் யார் அப்படிங்கிற செலெக்ஷன் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுதான் நியூ நியூ நியூன்ட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்களா? அதான், சரிங்களா? இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நன்றி.